வாங்க நம்ம செவ்வாழை பழத்தோட பெனிஃபிட் பார்க்கலாம். இந்த செவ்வாழை பழம் வந்து பள்ளி செல்லும் குழந்தைகளுக்கு காலை உணவோடு இந்த செவ்வாழை பழத்தையும் கொடுக்கலாம். அப்படி கொடுத்து வந்தால் நாள் முழுவதும் அவங்க வந்து உற்சாகத்துடன் இருப்பார்களாம். காலை உணவு வந்து சாப்பிட நேரம் இல்லாதவங்க இந்த செவ்வாழை பழத்தை வந்து சாப்பிட்டா சோம்பல், மந்தம், மூளை சுறுசுறுப்பாக இருக்க வந்து உதவும். இந்த சிவப்பு வாழைப்பழத்தில் பீட்டா கரோட்டின் என்னும் ஆரஞ்சு நிறமிடம் இருக்கிறது. இது வைட்டமின் ஏ உற்பத்திக்கு உதவுகிறது. கொழுப்பில் கரையக்கூடிய வைட்டமின் ஏ நிறைந்திருப்பதால் கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. நார்ச்சத்து நிறைந்த இந்த செவ்வாழை பழத்தை வந்து சாப்பிட்டா மலச்சிக்கல், அஜீரணம், வாயு தொல்லை போன்ற குடல் பிரச்சனைகள் உள்ளவங்க வந்து இதை சாப்பிட்டா அவற்றின் தீவிரம் வந்து குறையும், சீக்கிரம் பலன் பெறலாம். செவ்வாழை பழம் வந்து வைட்டமின் B6 நிறைந்தது. இது சிவப்பு அணுக்களும் ஹீமோகுளோபின் உருவாக மிக மிக அவசியமானது. இரத்த சோகை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் ஹீமோகுளோபின் அளவை மேம்படுத்த செவ்வாழை பழத்தை சாப்பிடலாம். பிளட்டெல்லாம் கம்மியாக இருக்குதுன்னா இந்த செவ்வாழை பழத்தை சாப்பிட்டா நம்மளோட பிளட் வந்து இன்க்ரீஸ் ஆகுமாமா.